தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதா?
பாயிண்ட் மட்டும் போட்டுக்கிற வேண்டியது.
பூங்காவனத்தம்மன் கல்குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் அனைவரும் கமிட்டியை நாடவும். பூங்காவனத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி அணியினர் கபடிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மைக் ஆஃப் பண்ணுங்கப்பா. விடிய விடிய பேசுவீங்க. அது ஏன்னா அப்புறம் முடிஞ்ச பின்னாடி போட வேண்டியது டய கிடக்குல பத்து மணி வரைக்கும் போட போகணும்.
Kalkurichi sports club Poonganathamman sports club Kalkurichi அணியினர் அனைவரும் கமிட்டியை நாடவும். தங்கள் பரிசினை பெற்று செல்லுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
யோசிச்சு பாருடா.
ஆறாம் பரிசை தட்டி செல்ல இருக்கும் Kalkurichi sports club Kalkurichi Poonganathamman sports club அணியினர் விழா கமிட்டியை நாடவும்.
நடந்து முடிந்த போட்டியில் ஆறாம் பரிசினை தட்டி செல்கிறார் பூங்காவனத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கல்குறிச்சி அணியினர். அவர்களை கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆறாம் பரிசு எங்களுக்கு வழங்கிய ஆறாம் பரிசுக்கான கோப்பையை வழங்கிய அன்னை துர்கா kabaddi குழு முனியனூர் அண்ணன் அவர்களுக்கு அண்ணன் அவர்களை வர வர வரவேற்கிறோம். ஆறாம் பரிசை தட்டி சென்ற கல்குறிச்சி பூங்காவனத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு ஒரு சிறப்பாக கைத்தட்ட கொடுத்துருப்பா.
தேர்ட் ரைட். கடைசி ஐந்து நிமிடம்.
ஆறாம் பரிசு சுப்பராஜ் என்ற பம்பாய் இஎச் ஊராட்சி மன்ற தலைவர் பி புதுப்பட்டி அண்ணன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
One point for Palayampatti.
ஆறாம் பரிசுக்கான கோப்பையை வழங்க வழங்கிய அன்னை துர்கா kabaddi குழு முடிவு அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இரண்டு அணியினரும்
Do or die. பாளையம்பட்டி அணியினருக்கு டூ ஆர் டை. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்தில் ஆட வேண்டிய அணி ஆலங்குளம் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் தேனி. வேகமா வாங்கனே, மேட்ச் முடிய போகுது.
ஒண்ணுதான்டா கொடுத்தாரு.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். One point for Palayampatti.
இரண்டாம் பரிசுக்கான கோப்பையை வழங்கிய குட்டி என்ற அவைகள் பஞ்சாப மார்சல்ஸ் கல்குறிச்சி அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இரண்டாம் பரிசு கோப்பையை அபிராஜ் என்ற குட்டி சாரி குட்டி என்ற அபிராஜ் பஞ்சாப் லாரி சர்வீஸ் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது.
Two point for Thonugal. One point for Thonugal. Thonugal ஐந்து, பாளையம்பட்டி ஒன்பது.
சார், வெளியாள் யாரும் ஆட்கள் செல்ல வேணாம். தயவு செய்து வெளியாள்கள் யாரும் ஆட்கள் செல்ல வேணாம்.
அருமையான ஜாப்சியா தோணுகால். கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். One point for Palayampatti. நடந்து முடிந்த ஆட்டத்தில் பாளையம்பட்டி ஆலங்குளம் தேனி வாகன மேட்ச் முடிஞ்சு.
ஆடுகளத்துக்கு போங்கப்பா.